இறை இயேசுவின் மனித பிறப்பு இம்மண்ணகத்தின் இம்மண்ணகம் பெற்றுக்கொண்ட மாபெரும் கொடையாகும். இக்கொடை நம்மை உலகு சார்ந்த பாவத்திலிருந்து விலக்கி கட்டுப்பாட்டையும் நேர்மைய தூய வாழ்வையும் வாழ வைக்கின்றது. இறைமகன் இயேசுவின் பிறப்பு செயலை உணர்ந்தவர்களாக இவ்வாசகத்துக்கு செவிமடுப்போம்.
இரண்டாம் வாசகம். மனிதர் அனைவருக்கும் கடவுளின் அருள் வெளிப்பட்டுள்ளது. திருத்தூதர் பவுல் தீத்துவுக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் பதினொன்று முதல் பதினான்கு முடிய. மனிதர் அனைவருக்கும் மீட்பராம் கடவுளின் அருள் வெளிப்பட்டுள்ளது. நாம் இறைப்பற்றின்மையையும் உலகு சார்ந்த தீய நாட்டங்களையும் மறுத்து கட்டுப்பாட்டுடனும் நேர்மையுடனும் இறைப்பற்றுடனும் இம்மையில் வாழ இவ்வருளால் பயிற்சி பெறுகிறோம். மகிழ்ச்சியோடு எதிர்நோக்கியிருப்பது நிறைவேறும் என காத்திருக்கிறோம். நம் பெருமை மிக்க கடவுளும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மாட்சி வெளிப்பட போகிறது. அவர் நம்மை எல்லா நெறிகேடுகளிலிருந்தும் மீட்டு நற்செயல்களில் ஆர்வமுள்ள தமக்குரிய மக்களாக தூய்மைப்படுத்த தம்மையே ஒப்படைத்தார். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். இன்று ஆண்டவராகிய மெசியா என்னும் மீட்பர் நமக்காக பிறந்திருக்கின்றார். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி பிரிவு இரண்டு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பதினான்கு முடிய. அக்காலத்தில் அகுஸ்து சீசர் தம் பேரரசு முழுவதும் மக்கள் தொகையை கணக்கிடுமாறு கட்டளை பிறப்பித்தார். அதன்படி சிரிய நாட்டில் குரோனியு என்பவர் ஆளுநராய் இருந்தபோது முதன்முறையாக மக்கள் தொகை கணக்கிடப்பட்டது. தம் பெயரை பதிவு செய்ய அனைவரும் அவரவர் ஊருக்கு சென்றனர். தாவீதின் வழிமரபினரான யோசேப்பும் தமக்கு மன ஒப்பந்தமான மரியாவோடு பெயரை பதிவு செய்ய கலிலேயாவில் உள்ள நாசரேத்து ஊரிலிருந்து யூதேயாவில் உள்ள பெத்லகேம் என்ற தாவீதேர் காலம் வந்தது. மரியா தம் தலைமகனை பெற்றெடுத்தார். விடுதியில் அவர்களுக்கு இடம் கிடைக்கவில்லை. எனவே பிள்ளையை துணிகளில் பொதிந்து தீவன தொட்டியில் கிடத்தினார். அப்பொழுது அப்பகுதியில் உள்ள வயல்வெளியில் இடையர்கள் தங்கி இரவெல்லாம் தங்கள் கிடையை காவல் காத்து கொண்டிருந்தார்கள். திடீரென்று ஆண்டவருடைய தூதர் அவர்கள் முன் வந்து நின்றபோது ஆண்டவரின் மாட்சி அவர்களை சுற்றி ஒளிர்ந்தது. மிகுந்த அச்சம் அவர்களை ஆட்கொண்டது. வானதூதர் அவர்களிடம், அஞ்சாதீர்கள், இதோ எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று ஆண்டவராகிய மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். குழந்தையை துணிகளில் சுற்றி தீவன தொட்டியில் கிடத்தியிருப்பதை காண்பீர்கள். இதுவே உங்களுக்கு அடையாளம் என்றார். உடனே விண்ணக தூதர் பேரணி அந்த தூதருடன் சேர்ந்து, உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உரித்தாகுக, உலகில் அவருக்கு உகந்தோருக்கு அமைதி உண்டாகுக என்று கடவுளை புகழ்ந்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
தத்துவ ஞானம் புத்துயிர் பெற்றது யூத நிலத்தினிலே, சத்திய வேதம் நின்று நிலைத்தது தாரணி மீதினிலே. எத்தனை உண்மைகள் வந்து பிறந்தது இயேசு பிறந்ததிலே. இத்தனை நாளும் மானிடர் வாழ்வது இயேசுவின் வார்த்தையிலே.
உங்கள் அனைவருக்கும் பாலநேசனுடைய பிறப்பு பெருவிழா வாழ்த்துக்களை நமது மறைமாவட்ட ஆயர்கள் சார்பாகவும் இங்குள்ள அருட்தந்தைகள் சார்பாகவும் இனிய விழா வாழ்த்துக்களை அன்போடு உரித்தாக்கி மகிழ்கின்றோம். அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். Happy Christmas. பக்கத்தில் அப்படியே கை கொடுத்து வாழ்த்து சொல்லுங்க. Thank you. சரி, ஒரு கேள்வி, அமைதியா கேட்கறதுக்கு உடனே கையை தூக்கணும், சரியா? இப்பொழுது யாரெல்லாம் தூங்கிட்டு இருக்க உடனே கை தூக்குங்க. ஓ, எல்லாம் முழிச்சுக்கிட்டு இருக்கிறியா? Right, very good. எல்லாருமே விழிப்போடு இந்த நள்ளிரவு திருப்பலியிலே மிகுந்த உற்சாகத்தோடு பங்கு பெற்றுக் கொண்டிருக்கின்றீர்கள். வரலாற்றையே கிமு கிபி என்று இரண்டாக பிரித்த மாபெரன் இயேசு இருளை அகற்றிய ஒளியாக பிறந்திருக்கின்றார். அந்த மாபெரும் இயேசுனுடைய இந்த பிறப்பை நாம் மகிழ்வோடு கொண்டாடுகின்ற வேளையிலே இந்த பாலன் இயேசு உங்கள் ஒவ்வொருவரையும் உங்களுடைய உள்ளங்களையும் உங்களுடைய இல்லங்களையும் இவ்வேளையிலே நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இங்கிலாந்து நாட்டிலே நடைபெற்ற ஒரு நிகழ்வு, தெருவிளக்குகள் உருவாவதற்கு முன்பாக அங்கு பெஞ்சமின் பிராங்க்லின் என்பவர் எல்லோருமே தங்களுடைய இல்லங்களிலே விளக்குகளை வைத்திருந்தார்கள். ஒரு நாள் மாலை வேளையிலே அந்த பெஞ்சமின் பிராங்க்லின் தன்னுடைய இல்லத்திலே இருந்த விளக்கை வெளியிலே எடுத்து கட்டி தொங்க விட்டார். அப்பொழுது எல்லோருமே ஆச்சரியமாக நின்று பார்த்து கொண்டிருந்தார்கள். எப்படி ரொம்ப அருமையாக இருளை விளக்கி ஒளியை கொடுத்து கொண்டிருக்க என்று மகிழ்ச்சி அடைந்தார்கள். அதோடு மட்டுமல்லாமல் அங்கே ஒவ்வொருவருமே தங்களுடைய இல்லங்களிலே இருந்த விளக்குகளை இதே போன்று வெளியிலே கட்டி தொங்கவிட ஆரம்பித்தார்கள். இவ்வாறு தொடர்ந்து அவர்கள் கட்டி தொங்கவிட்டதன் விளைவாக அந்த கிராமம் முழுவதுமாக ஒளிமயமாக மாறியது. இந்த பெஞ்சமின் பிராங்க்லின் தான் செய்த அந்த ஒரு காரியத்தின் மூலமாக மற்ற அனைவருமே அங்கே புதிய மாற்றம் பெற்றவர்களாக விளங்கினார்கள். எனவே அந்த கிராமமே ஒளியின் வெள்ளத்திலே மூழ்கியது. தொடர்ந்து இதன் தெரு விளக்குகள் உருவாவதற்கு ஆரம்பமாக இருந்திருக்கின்றது. என்னை இருளை அகற்றி ஒளியை வழங்கிய ஒரு நிகழ்வாக பார்க்கின்றோம். இன்றைய நாளிலே நாம் வாசகத்திலே வாசிக்க கேட்டிருக்கின்றோம். முதல் வாசகமானது எட்டாவது நூற்றாண்டிலே சிறப்பாக அந்த எசாயா நம்பிக்கைக்குரிய செய்தியை கொடுப்பதாக அமைகின்றது. வாக்களிக்கப்பட்ட நாட்டிலே அவர்கள் உள்ளே செல்கின்றார்கள். அந்த நாடானது ஏறக்குறைய எட்டாம் நூற்றாண்டிலே வடநாடு தென்னாடு என்று இரண்டாக பிரிக்கப்படுகின்றது. அவ்வாறு பிரிக்கப்பட்ட அந்த சூழலிலே அசீரியர்கள் வந்து படையெடுக்கின்றார்கள். அந்த படையெடுப்பின் மூலமாக மக்கள் இருளிலே மூழ்கியவர்களாக திகழ ஆரம்பிக்கின்றார்கள். எனவே தங்களுக்கு இறைவன் இல்லையே என்றெல்லாம் அவர்கள் ஏங்கி அங்கலாய்க்கிற நேரமாக அமைகின்றது. அந்த ஒரு சூழலிலே எசாயா நம்பிக்கை தரக்கூடிய இறைவாக்கை உரைக்கின்றார். இதோ நீங்கள் மீண்டுமாக நிச்சயமாக அந்த நாட்டிலே இருப்பீர்கள், நாடு ஒன்றாக மாறும். அதற்கு அந்த ஆகாபு, அதாவது அந்த ஆகாசு இறைவாக்கினர், ஆகாசு மன்னன் அங்கு உங்களுக்கு சிறந்த ஒரு மன்னனாக விளங்குவான். அந்த மன்னன் எவ்வாறு இருப்பான் என்பதைத்தான் வியத்த ஆலோசகர், வலிமை மிகு இறைவன், என்றுமுள்ள தந்தை, அமைதி அரசன் என்றெல்லாம் சொல்லப்படுகின்றது. இந்த ஆகாச மன்னனுக்கு ஏற்றி கூறப்பட்டாலும் பிறகு அது தாவீதுக்கு, அதனைத் தொடர்ந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு இவை அனைத்துமே சுட்டி காட்டப்படக்கூடிய ஒன்றாக அமைகின்றது. ஏதான் தொடர்ந்து மீகா புத்தகத்திலே ஐந்தாம் அதிகாரம் நாம் முதலாம் வசனத்திலே வாசிக்கின்றோம். அந்த வசனத்திலே, நீ எப்ராத்தா எனப்படும் பெத்லகேமே, யூதேயா அந்த நாடுகளிலே மிக ஒரு சிறிய கிராமமாய் இருந்தாலும் உன்னில் இருந்து அந்த மீட்பர் தோன்றுவார், மெசியா தோன்றுவார், அவரே இந்த மக்களை ஆளுவார் என்று சொல்லப்படுகின்றது. எனவே அந்த மீகா இறைவாக்கின் மூலமாக அங்கு மக்கள் அந்த நம்பிக்கை தரக்கூடிய அந்த ஆண்டவர் இயேசுவினுடைய பிறப்பானது அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது. எனவே அங்கு ஆண்டவர் இயேசுவினுடைய வருகை மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒன்றாக இருப்பதை நாம் அனைவருமே காண முடிகின்றது. இரண்டாம் மாசமானது தீத்துவுக்கு எழுதப்பட்ட புத்தகம் வாசிக்கப்பட்ட பொழுது இயேசுவினுடைய இரண்டாம் வருகையை நமக்கு சுட்டி காட்டக்கூடிய ஒன்றாக அமைந்தது. இயேசு இரண்டாம் வருகை மூலமாக நாம் எத்தகைய மகிழ்ச்சியை அனுபவிக்க முடியும், எவ்வாறு இருக்க முடியும் என்பதை சுட்டி காட்டக்கூடிய ஒன்றாக அமைந்தது. நாம் நற்செய்தியை பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசுனுடைய அந்த பிறப்பு நிகழ்ச்சிக்கு முன்பாக இன்னைக்கு நம்ம அண்மையில எல்லாம் கணக்கெடுப்புன்னு ஒன்று இருந்துச்சு. என்ன கணக்கெடுப்பு?
வாக்காளர் கணக்கெடுப்பு, எஸ்ஐஆர். அது எல்லாருமே போய் என்ன செஞ்சோம்? கணக்கெடுப்பை கலந்தமா கலந்துக்கலையா? ஆ, இது வந்து கட்டாயமாக கணக்கெடுக்கப்பட வேண்டும், எல்லோருமே அதிலே பங்கு பெற வேண்டும். அதே போல ஆண்டவர் இயேசு அந்த பிறப்பிற்கும் அந்த ஒரு காலகட்டத்திலே அனைவருமாக அந்த கணக்கெடுப்பிலே பங்கு பெற வேண்டும். இந்த கணக்கெடுப்பின் மூலமாக எவ்வளவு குடிமக்கள், அதோடு மட்டுமல்லாமல் அங்கே இராணுவத்திலே எத்தனை பேர் சேர முடியும் மட்டும் என்பதை அறிந்து கொள்வதற்கும், இன்னும் சிறப்பாக அவர்கள் தாவீதின் வழிமரபிலே எவ்வளவு நபர் இருக்கிறார் என்பதை கண்டுகொள்வதற்கான ஒரு கணக்கெடுப்பாக இது அமைந்தது. எனவே இந்த கணக்கெடுப்பு நடைபெற்ற அந்த ஒரு சூழலிலே தான் யார் பிறக்கிறது? இயேசு வந்து பிறக்கிறாரு. இயேசு பிறந்த அந்த எந்த தேதி நம்ம கொண்டாடுறோம்? டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதியை நாம் கொண்டாடுகின்றோம். இந்த டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு என்று ஒரு சிறப்பு பண்பானது இருக்கின்றது. இந்த நாள் மிக மிக ஒரு முக்கியமான நாளாக இருக்கின்றது. ஏனென்றால் ஆசியா கண்டத்திலே வாழக்கூடிய நமக்கு இன்றைய நாள் என்பது இரவானது அதிகமாக உள்ள நாளாக, பகலானது குறைவாக உள்ள நாளாக அமைகின்றது. இதனை தொடர்ந்து வரக்கூடிய நாட்களிலே அடுத்து என்ன ஆகும்னாக்க பகல் அதிகமாகிக் கொண்டிருக்கும், இரவு என்ன ஆகும்? குறைந்து கொண்டே செல்லும். நல்லா நோட் பண்ணுங்க. அப்படியே போக போக என்ன ஆகும்? பகல் அதிகமாகிக் கொண்டே வரும். இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க ஏறக்குறைய ஆறு மணிக்கெல்லாம் இருட்ட ஆரம்பிச்சிருது, அப்படிதானே? இன்னும் கொஞ்சம் அப்படியே போக போக ஆறரை ஆறே முக்காலுக்கு லேட்டாக இருட்ட ஆரம்பிக்கும். இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், இந்த இருபத்தி ஐந்தாம் தேதி ஒரு மையமான நாளாக நமக்கு அமைகின்றது. இரவு அதிகமான உள்ள நாளாக, பகல் குறைவான நாளாக இருந்து மீண்டுமாக நமக்கு ஒளியை தரக்கூடிய நாள் அதிகமான ஒரு நாளாக இன்றைய நாள் ஒரு தொடக்க நாளாக அமைகின்றது. எனவே இந்த தொடக்க நாளிலே ஆண்டவர் இயேசுவினுடைய பிறப்பு என்பது இருளை அகற்றும் ஒளியாக நமக்கு இன்னும் அதிகமாக வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த பிறப்பு அமைந்தது. எனவேதான் அந்த ரோமை மதமானது கிறிஸ்தவ மதமாக மாறிய பிறகு அங்கே பிற தெய்வங்கள் வழிபட்ட அந்த நிலையிலே இந்த ஆண்டவர் இயேசுனுடைய பிறப்பு என்பது இருளை அகற்றும் ஒளியாக இதை கொண்டாடுவதற்கு பணித்தார்கள். அன்றிலிருந்து நாம் தொடர்ந்து ஆண்டவர் இயேசுனுடைய பிறப்பை இந்த இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று மிக சிறப்பான விதத்திலே நாம் அனைவருமே கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அத்தகைய ஒரு மகிழ்வான நாளாக இன்றைய நாளானது அமைகின்றது. எனவே இந்த ஒரு சூழலிலே இறைவனுடைய படைப்பு தொடக்கத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது ஒளி உண்டாக என்று சொல்லி இறைவன் முதலிலே ஒளியை உண்டாக்கினார். அவர் மக்களை வழிநடத்துவதற்காக பகலிலே அவர்களுக்கு மேகத்தூணாக, இரவிலே நெருப்பு தூணாக இருந்து அற்புதமாக வழி நடத்தியதை நாம் காண முடிகின்றது. அதே ஆண்டவர் மனிதனாக பிறக்கின்ற பொழுது பிலிப்பியருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலே நாம் அனைவரும் வாசிக்கின்றோம், கடவுள் தன்மை விளங்கிய அவர் தனக்குரியலை வலிந்து பற்றி கொள்ளாமல் அவர் நம்மிலே ஒருவராக மனிதராக பிறந்து சாவை ஏற்கும் அளவிற்கு, அதுவும் சிலுவை சாவை ஏற்கும் அளவிற்கு அவர் மனிதனாக என்று சொல்லப்படுகின்றது. ஏன் பிலிப்பியருக்கு எழுதப்பட்ட திருமுகத்தில் இந்த இரண்டாம் அதிகாரத்திலே இதை நாம் முழுமையாக வாசிக்கின்றோம். அந்த ஆண்டவர் இயேசு மனிதனாக பிறந்திருக்கின்றார். அவரே நானே உலகின் ஒளி என்று யோவான் நற்செய்தி எட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே சொல்லுகின்றார். எனவே அந்த இருளை அகற்றக்கூடிய ஒளியாக ஆண்டவர் இயேசு நமக்கு தோன்றுகின்றார். அவர் தொடர்ந்து ரோமியருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலே சொல்லப்படுவதை போல பதிமூன்று பன்னிரெண்டிலே இருள் முடிய போகிறது, பகலானது அண்மையிலே உள்ளது, ஏன் இருளுக்குரிய செயல்களை களைந்து விடுங்கள், பகலுக்குரிய அணிகலன்களை அணிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி அந்த இருளை விலக்கி பகலுக்குரிய அந்த நல்லமான காரியங்களை செய்யுங்கள் என்ற அந்த வார்த்தையின் மூலமாக புனித அகுஸ்தினார் மனமாற்றப்பட்டார். அதன் மூலமாக பலரையும் மனமாற்றத்திற்கு அவர் முக்கியமான ஒரு கருவியாக திகழ்ந்திருப்பதை நாம் அனைவருமே காண முடியும். எனவே இந்த ஒரு நாளிலே இன்று ஆண்டவர் இயேசுனுடைய பிறப்பை நாம் கொண்டாடுகின்றோம். அப்படித்தானே? ஆ? இந்த பிறப்புல வந்து நிறைய சொல்லலாம். ஆனா இரண்டு காரியங்கள் ஆண்டவர் இயேசுனுடைய பிறப்பின் மூலமாக இருள் அகற்றும் ஒளியின் மக்களாக வாழ முதலாவதாக அன்பை நாம் மையப்படுத்த வேண்டும். இரண்டாவதாக பகிர்வை நாம் மையப்படுத்துகின்ற பொழுது நம்முடைய வாழ்வானது அந்த இருளை அகற்றும் ஒளியாக ஆண்டவர் இயேசு நம்முடைய உள்ளத்திலே வருகின்ற பொழுது அது நமக்கு மகிழ்ச்சியை தருகின்றது, அமைதியை தருகின்றது. அன்பு என்று சொல்லுகின்ற பொழுது எவ்வாறு தந்தை, மகன், தூய ஆவியார் மூவருமே அந்த ஒரே குடும்பமாக இணைந்திருக்கின்றார்கள். அதே போல இந்த குடும்பத்துல தந்தை, தாய், பிள்ளைகள் மூவர் இணைந்த நிலையிலே ஒரு குடும்பமாக என்று விளங்குகின்றது. இதிலே சொல்லுவார்கள், அன்பு உள்ளம் கொண்டவர்களுக்கு என்னவா அன்றாட கிறிஸ்துமஸா, நல்ல உள்ளம் கொண்டவர்களுக்கு நாளெல்லாம் கிறிஸ்துமஸா. எத்தனை பேர்த்துக்கு அன்பு உள்ளம் இருக்குது? கை தூக்குங்க. அன்பு உள்ளம் இருக்குதா?
ஒருத்தட்டுமே இல்லையா? இருக்கா இல்லையா? ஆ ஆ இருக்கு இருக்கு. நிறைய பேர் கை தூக்கி இருக்கீங்க, வாழ்த்துக்கள். அதனால எல்லாத்துட்டையும் அன்பு இருக்குது, சரியா? ஆனா கை தூக்கி இருக்கிறியா, உங்க வீட்டில் போனா தான் அம்பு இருக்குதா வம்பு இருக்கான்னு தெரியும். ஏன்னா இப்போ ரொம்ப கை தூக்கி ரொம்ப சந்தோஷம், எங்க வீட்டில் ரொம்ப அன்பு இருக்குன்னு சொல்லுவீங்க. வீட்டில் போய் என்ன நடக்கு ஏது நடக்குங்கிறது அது வீட்டில் போனா தான் நிறைய பேர் சொல்றாங்க ஆமா ஆமா அப்படின்னு. அதனால அங்கே அந்த சண்டை சச்சரவு வெறுப்பு என்ன வேணாலும் எது எப்படி நடக்கலாம் அப்படிங்கிறது நிறைய யதார்த்தமா உண்மையாக இருக்கின்றது. அன்பிற்குரியவர்களே, ஒரு குடும்பத்துல முழுமையாக அன்பு இருக்கின்ற பொழுது அந்த குடும்பம் நல்ல ஒரு குடும்பமாக சிறந்து விளங்க முடியும். எனவே அந்த வெறுப்பு, பகைமை, போட்டி, பொறாமை இவளை தடுத்து என்று ஒருவன் மற்றவரை அன்பு செய்து விட்டு கொடுத்து அந்த குடும்பத்துக்குள்ளே வாழ்கின்றோமா, அருகிலுள்ள குடும்பத்தோடு எப்பொழுது நாம் அந்த அன்பை விதைக்கக்கூடியவர்களாக திகழ்கின்றோமா, நம்முடைய உறவுகள் நட்புகள் பல குடும்பங்களை பார்த்தீங்கன்னாக்க இந்த உறவுகளற்ற நிலையிலே அன்பற்ற நிலையிலே இருக்கக்கூடிய சூழலை காணப்படுகின்றது. எனவே ஆண்டவர் இயேசு என்று என்னிலே பிறந்திருக்கிறார் என்று சொன்னால், இருளை அகற்றக்கூடிய ஒளியாக அவர் என்னிலே இருக்கிறார் என்று சொன்னால், நான் அந்த அன்பை என்னிலே சுவைக்க வேண்டும். அந்த அன்பை நான் என்னுடைய குடும்பத்திலே நான் மற்றவர்களுக்கு எப்பொழுதும் வாரி வழங்கக்கூடியவராக இருக்கின்ற பொழுது அதான் உண்மையான அந்த மகிழ்ச்சியை நமக்கு வழங்கக்கூடியதாக இருக்கின்றது. இரண்டாவதாக பகிர்வு. ஆண்டவர் இயேசுனுடைய இந்த பிறப்பின் மூலமாக இருளை அகற்றக்கூடிய ஒளியாக விளங்க வேண்டும் என்று சொன்னால் நாம் ஒரு பகிர்ந்து வாழக்கூடிய மனநிலை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவர் இயேசுனுடைய பிறப்பை கேட்டவுடனே இடையர்கள் தாங்கள் அந்த மகிழ்ச்சியான செய்தியை தங்களுக்குள் வைத்துக் கொள்ளவில்லை, மற்றவர்களுக்கு சென்று பகிர்ந்து கொடுத்தார்கள், அதை அறிவித்தார்கள். அதே போன்று எப்பொழுது மகிழ்ச்சியான செய்தி வருகிற என்ற பொழுது அல்லது நல்ல காரியம் நடக்கின்ற பொழுது எப்பொழுதும் அதை நாம் பகிர்ந்து கொள்ளக்கூடியவர்களாக வாழ இறைவன் நமக்கு அழைப்பை கொடுக்கின்றார். அது நம்முடைய பணமாயிருக்கலாம், நம்முடைய திறமையாயிருக்கலாம், நம்முடைய வளங்களாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, அனைத்தையும் பகிர்ந்து வாழுகின்ற பொழுது அது நமக்கு நிறைவை கொடுக்கின்றது. ஒரு கவிஞன் சொல்லுவான், பசியால் மடியும் மனிதனுக்கு உணவளி, நீ அவனுக்கு உணவளிக்காவிட்டால் அவனை கொன்றவனாவாய். நீ பத்திரப்படுத்தி வைத்திருக்கிற உணவு பசித்திருப்பவனுடையது, நீ அடுக்கி வைத்திருக்கிற துணிமணிகள் ஆடையற்ற மனிதனுடைய மனிதனுடையது. பகிர்ந்து கொள்ளாதது தவறு, பகிர்ந்து கொள்ளாதவன் திருடன் என்று சொல்லுகின்றார். எனவே அந்த பகிர்வு மனப்பான்மை என்பது நம் அனைவருமே இருக்க வேண்டும். மத்தேயு நிச்சயம் சொல்லப்படுவதை போல இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே நான் அந்நியனாய் இருந்தேன், ஆடையின்றி இருந்தேன், நோயுற்று இருந்தேன், சிறையிலே இருந்தேன் என்னும் பல்வேறு நிலையில் இருந்த பொழுது இவர்கள் என்னை கண்டுகொண்ட பொழுது அவர்களுக்கு செய்கின்ற பொழுது எனக்கே செய்து என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகின்றார். என இது போன்ற நபர்களுக்கு நாம் செய்கின்ற பொழுது அதான் உண்மையான ஒரு பகிர்வாக அமைகின்றது. அதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய பகிர்வு என்று சொல்கின்ற பொழுது நாம் எப்பொழுதுமே நம்முடைய பயிரின் மூலமாக மற்றவர்களுக்கு வாழ்வு கொடுக்கக்கூடியவர்களாக, மற்றவருடைய வாழ்வை வளப்படுத்தக்கூடியவர்களாக அமைய வேண்டும். ஆண்டவர் இயேசு தன்னை முழுமையாக பகிர்ந்து கொடுத்து அதன் மூலமாக மகிழ்ச்சியை கொண்டு வந்தார். அதே போன்று நாமும் அந்த பயிரின் மூலமாக ஒருவர் மற்றவர்களுக்கு நலமான வாழ்வை வழங்கக்கூடியவர்களாக விளங்குகின்ற பொழுது அதான் உண்மையான மகிழ்ச்சி. எனவே இந்த கிறிஸ்து பிறப்பு விழா காலத்தில் பலரும் பல அந்த பகிர்வு காரியங்களை நிச்சயமாக செய்திருப்போம். அவ்வாறு செய்கின்ற பொழுது அதான் உண்மையான மகிழ்ச்சியை கொண்டு வரக்கூடிய ஒன்றாக அமைகின்றது. எனவே இன்றைய நாளிலே ஆண்டவர் இயேசுடைய பிறப்பை நாம் மகிழ்வோடு கொண்டாடி கொண்டிருக்கிற வேளையிலே இருளை அகற்றும் ஒளியாக மாபரன் இயேசு மண்ணிலே பிறந்திருக்க என்று சொன்னால் அவர் கொண்டு வந்த அந்த அன்பையும் பகிர்வையும் நமதாக்கி அதன் மூலமாக நாம் மகிழ்ச்சியையும் அமைதியையும் சுவைக்க முடியும். எனவே அந்த மகிழ்ச்சி அமைதி நாம் ஒவ்வொருவருமே சுவைக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த அன்பையும் பகிர்வையும் நமதாக்கிக் கொள்வோம். ஏனென்றால் நாம் இருக்கின்ற பொழுது பகிர்ந்து வாழுகின்ற பொழுது அதுதான் நமக்கு நிறைவை தரும். நாம் இறந்த பிறகு ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் வாழுகின்ற பொழுது நல்ல மனிதர்களாக வாழ்வோம். அன்பையும் பகிர்வையும் நமதாக்கி அதன் மூலமாக மகிழ்ச்சியையும் அமைதியையும் நம்முடைய வாழ்வின் மையமாக அமையட்டும். பாலன் இயேசு தொடர்ந்து நம்மையும் நம் குடும்பங்களையும் பங்கையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எழுந்து நமது நம்பிக்கை அறிக்கையிடுவோம்.
விழா திருப்பலியில் பங்கெடுக்கும் நாம் அனைவரும் குழந்தை இயேசுவிடம் நம் தேவைகளுக்காக மன்றாடுவோம். திருச்சபையின் பங்கின் இங்கே கூடியிருக்கும் மக்கள் அனைவருடைய தேவைகளுக்காகவும் நம்பிக்கையோடு வேண்டுவோம்.
உலகின் ஒளி நானே, என்னை பின்தொடர்பவர் இருளில் நடக்க மாட்டார், வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளியை கொண்டிருப்பார் என்று சொன்ன இயேசுவை இவ்வுலகிற்கு ஒளியாக வழங்கிய இறைவா, திரு அவையை வழிநடத்தும் எம் திருத்தந்தை ஆயர்கள் மற்றும் அருள் பணியாளர்களுக்கு ஆசி வழங்கியருளும். இவர்கள் அனைவரும் உம் மகன் காட்டிய வழியில் நடந்து திரு அவையை ஒளியின் வழியில் நடத்தி செல்ல இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
கடவுளுக்கு மாட்சி உரித்தாகுக, உலகில் அவருக்கு உகந்தோருக்கு அமைதி உண்டாகுக என பாவம் நிறைந்த இவ்வுலகை மீட்க மாபரன் இயேசுவை இவ்வுலகிற்கு மனிதராக அனுப்பிய எம் இறைவா, இயேசு பாலகனிடம் விளங்கிய தூய்மை, தாழ்மை, எளிமை, அமைதி போன்றவற்றை நாங்கள் பின்பற்றி இறை மகிழ்ச்சியை அனுபவித்து அவற்றின் மூலம் உம்மை மாட்சிப்படுத்தும் பிள்ளைகளாக வாழ அருள் தர இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
உறுவீர்கள், ஆனால் உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும் என உம் திருமகன் வழியாக மொழிந்த ஆறுதலின் ஊற்றே எம் இறைவா. உம் மகனின் பிறப்பு விழாவினை சிறப்பிக்கும் நாங்கள் எங்கள் விழாவில் ஏற்படும் துன்பங்களைக் கண்டு துவண்டு விடாமல் இருக்கவும், எங்களின் வாழ்வுக்கு தேவையான ஆன்மீக, பொருளாதார, சமூக நலனை தந்தருள வேண்டி இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை.